இப்பவே நம்ம உள்ளே போயாச்சுன்னா நம்மளை வச்சு தான் வேலை வாங்குவாங்க. That's all. நம்ம வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக போவோம், தாழ்வான பகுதி நோக்கி போவோம்.
கோமாளி கிச்சன் நல்லா இருக்கு.
எஸ், கிச்சன் சார்ல இதான் இது வீடு நினச்சி நல்லா பாருங்கப்பா. சேகர்ஸ் கிச்சன். உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் கொடுக்கணும்னா இந்த கிச்சனுக்கு ஆர்டர் கொடுங்க.
ஆர்டர் கொடுக்காதீங்க.
கொடுக்காதே. இல்லை இல்லை, நம்ம வீடியோ பார்த்து அவங்க கொடுத்தாங்கன்னு வைங்க, நமக்கு வந்துட்டு கமிஷன் கிடைக்கும். மென்ஷன் பண்ணு. எஸ், எப்பவும் இல்லாமல் இன்னைக்கு அந்த ஸ்பாட் வந்துட்டு சவுண்ட் ரொம்ப அதிகமாக கேட்குது. ஆல்ரெடி நான் வந்துட்டு இந்த சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் போட்டிருக்கேன். இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. எஸ்,
நல்லா இருக்குதுங்க. காலையிலேயே ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அதோட அழகை பார்க்குறது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைத்தியக்காரங்களை வந்துட்டு குடிக்கணும். நிறுத்தி வச்சிருக்க இடத்த பார்த்தீங்களா? தமிழ்நாட்டின் ஐயோ வரோம் வரோம். இதெல்லாம் வீடியோவில் மென்ஷன் பண்ணக்கூடாது, இருந்தாலும் என்னோட ஃபேன்ஸ் நீங்கள் நமக்கு பின்னாடி எள்ளு போல் அது தந்தானா நல்லாயிருக்கும்.
வந்துட்டு முதல் பிளாட்ஃபார்ம் தான் வந்திருக்குன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஷயம் என்னென்னா,
இது குருவாயூர். ஆ
ஹெல்பிங் மைண்ட் எனக்கு ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. அப்போ நான் போக வேண்டிய ட்ரெயினும் குருவாயூர் தானோ?
இல்லை இல்லை இல்லை, குதிக்க முடியாதுங்க. வாங்க செல்லம் வாங்க. எஸ், குடிகாரன் நாய. சரி, வீட்டுக்கு போகணுமா? சரி, ஆக்சுவலாக என்கிட்ட வந்துட்டு பெட்ரோல் கம்மியாக இருக்குது. சரியா, உன்னை வீட்டில் கொண்டு விட்டுட்டு நானும் வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி ஓகேவா? சொதப்பல் டைம்ல டேய்.
பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட், நல்லா இருக்குல்ல? நீ போ நீ போ.
சும்மா இரு நீ.
இல்லை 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 இல்லை, ட்ரை பண்ணல.
நான் குறுக்கு உடைய நான் விரும்பல, சும்மா இருப்பியா?
அடடா, நீ வா சொல்லும் வா சொல்லும் வா சொல்லும் வா சொல்லும். குதிச்சலும் குதிச்சலும். ஆ பெர்ஃபெக்ட். நீ வா நீ வா நீ வா நீ வா நீ வா. கமான் கைஸ், அடிங்க நீஸ்ல. சும்மா இரு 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 இரு, போத போத.
கரை ஓரத்துல எல்லாம் டைவ் அடிப்பாங்க.
அதான் நீ அங்க போ, தள்ளி போ.
அதான் பயமா இருக்கு. கீழே இறங்கி அதுல போய் அதுல யாருல வேண்டாம், ஆத்மாவே குதிச்சு நீங்க வா.
இரு, நான் இங்க நீங்க நிக்க.
நான் விரும்பல போனி.
எல்லா தடவையும் இந்த மாதிரி அடிக்க வந்துட்டு பாதியில போகாதுல.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஏய், என்ன இந்த இது இருக்குது?
கீழே யாட்டி இல்ல. என்ன சொல்றேன், அங்கெல்லாம் நீ போகாத சொல்லும். இல்ல, ரொம்ப உள்ள வந்துட்டோம். நம்ம ரொம்ப உள்ள வந்துட்டோம். பாருங்க, திருவள்ளுவர் என்ன இருக்காரு. அவருக்கு நேரா தான் நாங்க நிக்கிறோம். கேஸ் வாங்கினா இவன் தான் இந்த கண்ட பாருங்க. எஸ், எப்படி இருந்த?
மண்டை கலந்துருக்கேன் இப்ப.
Nice landing. அது நீங்க தான் வாங்க. இல்ல இல்ல, அவனை பாரு, அவன் அங்க பின்னாடி இறங்கியால. ப்ளீஸ்ல இங்க வால, இங்க வால, ப்ளீஸ்ல இங்கே ஏறு. எப்பா குதி அபினேஷ், குதில.
இல்லை, நான் அடிச்ச
ஆண்டாக நீங்க வந்துட்டு இந்த இடத்தை பார்த்திருப்பீங்க. ரொம்ப ஓவரா போறாங்க கேட்டியா?
விஐபி ஃபேன்சி ஸ்டோரா?
வீட்டு ஃபேன்சி ஸ்டோர் தான். போ போ, நான் யாரு? போ. ஏய், காவல்துறையா? இல்ல இல்ல, வேற. எங்கல போற நீ?
எல்லாம் டன்னுக்கு அனேரு ஆம்புலன்ஸ் ஏதாவது நடந்தா இங்க?
நான் இப்ப சாவேன் இல்ல.
ஓ, முன்னெச்சரிக்கை வரது இது.
வந்துருக்கே இடம் எல்லாம் டென்னா. போ போ போ, நீ போடி போ, நீ போ முன்ன.
சரி சரி, மதி வா.
கைஸ், LM10 வந்துருங்கண்ணா. நல்லா பார்த்துக்கோங்கப்பா. இதான்ப்பா சேகர் கிச்சன். உள்ள எப்படி இருக்கும்? சரி, டாட்டா.